மூன்று லட்சத்தி எழுபதாயிரம் கோடிக்கு தமிழக அரசினுடைய பட்ஜெட் போடப்பட்டிருக்கிறது. இதிலே வழக்கமான சம்பள செலவினங்கள் போக நலத்திட்டங்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்படுகிற தொகை தொண்ணூத்தி இரண்டாயிரம் கோடி. தொண்ணூத்தி இரண்டாயிரம் கோடி. தொண்ணூத்தி இரண்டாயிரம் கோடியில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருடைய துணை திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி இருபதாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தைந்து கோடி என்பதை இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இது இந்த ஆண்டில் மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் கூட இவ்வாறு ஒரு கணக்கிடும் முறை இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு ஒரு புதிய சூழல் உருவாகி இருக்கிறது. கடந்த காலத்தில் ஏட்டில் இப்படி எழுதுவார்கள், ஏட்டில் இப்படி எழுதுவார்கள். ஆனால் அதை கண்காணிப்பதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். கேள்வி கேட்பதற்கு எந்த சட்டமும் இல்லை. இதை நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் நடைமுறைப்படுத்தாத அதிகாரி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. இதற்காகத்தான் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் கடந்த இருபது ஆண்டு காலமாக சிறப்பு உட்கூறு திட்டம் என்கிற பெயரிலே பட்ஜெட்டிலே விகிதாச்சாரத்தின் அடிப்படையிலே எங்களுக்கு ஒதுக்க வேண்டிய நிதி முறையாக செயல்படுகிறதா என்பதை கண்காணிப்பதற்கு ஒரு சட்டம் வேண்டும் என்று தொடர்ந்து முழங்கினார். விடுதலை சிறுத்தைகளை உள்ளே அனுப்பினார். விடுதலை சிறுத்தைகள் அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அதை எழுச்சி தமிழரின் காலடியிலே காணிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். அருமை நண்பர்களே, எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்றிலே முதல் முறையாக தமிழ்நாட்டிலே எஸ்சி எஸ்டி ஆணையம், ஒரு கான்ட்ராக்டராக நீங்கள் உள்ளே நுழைய முடியாது. பொதுப்பணித்துறையிலே உங்களால் ஒரு கான்ட்ராக்டராக பதிவு செய்து கொள்ளக்கூட முடியாது. பல லட்சக்கணக்கான கான்ட்ராக்ட் நிதி புழக்கம் இருக்கிறது. அங்கே நம்முடைய நபர்களை யாரும் பார்க்க முடியாது. முதல் முறையாக தமிழ்நாட்டிலே விடுதலை சிறுத்தைகள் சட்டமன்றத்திற்கு போனதனுடைய விளைவாக டெண்டர் டிரான்ஸ்பரன்சி ஆக்ட் என்கிற சட்டத்திலே ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து அதிலே ஐந்து விழுக்காடு, சென்ட்ரல் கவர்மெண்டிலே மூன்று விழுக்காடு இருக்கிறது, தமிழகத்திலே ஐந்து விழுக்காடு என ஒரு சட்டத்தை உருவாக்கி கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம்.
நாலு கோடி ரூபாய் ஓவர்சீஸ் ஸ்காலர்ஷிப்புக்காக வெளிநாடுகளில் இருக்கிற தரம் வாய்ந்த ஆயிரம் பல்கலைக்கழகங்களில் போய் படிப்பதற்கு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின சமூகங்களை சார்ந்த மாணவர்களுக்கு ஆண்டொன்றுக்கு அயலக உயர்கல்வி உதவித்தொகை திட்டம், ஓவர்சீஸ் ஸ்காலர்ஷிப், இதற்காக ஒதுக்கப்பட்ட தொகை கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக ஆண்டொன்றுக்கு நாலு கோடி. இந்த ஆண்டு எவ்வளவு தெரியுமா? பட்ஜெட் புத்தகம் இருக்கிறது, அது ஆன்லைனிலே இருக்கிறது, அறுபத்தி ஐந்து கோடி. ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, நூற்றி எழுபத்தி ஓரு பேர் இந்த ஆண்டில் மாத்திரம் ஒரு நபருக்கு முப்பத்தி ஆறு லட்சம் என பெற்று உலக நாடுகளில் உயர்தரம் வாய்ந்த பல்கலைக்கழகங்களில் படிக்கிற நிலை உருவாகி இருக்கிறது. பட்டியலிட்டால் நாள் கணக்கிலே அந்த உரை நீளும். அருமை நண்பர்களே, இத்தகைய முயற்சிகள் இன்று சாத்தியமாக இருக்கின்றன என்று சொன்னால் அதற்கு மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்களும் அவரது தலைமையை ஏற்றுக்கொண்ட எனக்கு முன்னாலே அமர்ந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகளே, உங்களது தியாகம், உங்களது வேர்வை, மேலவளவு முருகேசனுடைய முகத்தில் தெரிந்த கனவு, அவன் சிந்திய ரத்தம், கடந்த முப்பது ஆண்டுகளில் சாதி ஒழிப்பு களத்திலே அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் என்கிற முழக்கத்தை உள்வாங்கிக் கொண்டு வாழ்வதற்காக சாவதற்காக நான் புறப்பட்டிருக்கிறேன். வாழ்வதை விட, ஒரு அடிமையாக வாழ்வதை விட போராளியாக சாவதே மேல் என்கிற அடிப்படையில திரண்டு நிற்கிறீர்களே, இந்த தியாகத்திற்கு இந்த வெற்றிகளை சமர்ப்பிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எத்தகைய சூழலில் நாம் இந்த அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம் என்கிற செய்தியையும், வெற்றி பெறுவது மாத்திரம் இலக்கு அல்ல, வெற்றி பெறுவதை விட வெற்றியை தக்க வைப்பது மிக மிக முக்கியமானது. அதுதான் மிக முக்கியமானது. பெற்றிருக்கிற வெற்றி, நான்கு பேரை இன்று சட்டமன்ற உறுப்பினர்களாக பெற்றிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அது நாற்பது பேராக வளர வேண்டும். அடுத்தடுத்த தேர்தல் களங்களில், பண்பாட்டு தளங்களில், போராட்ட சூழலில், தமிழ் சமூகத்தின் உளவியலில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் தலைவர் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் தலைவர் அண்ணன் திருமா என்கிற நிலை உருவாக வேண்டும். அருமை நண்பர்களே, பெரியார் என்றால் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீட்டை வாங்கி தந்தவர், அம்பேத்கர் என்றால் பட்டியல் சமூகத்திற்காக பாடுபட்டவர் என்கிற உளவியல் இறுக்கம் பொது சமூகத்திலே இருக்கிறது. இதை மாத்திரம் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் எந்த சுமைகளையெல்லாம் சுமந்தாரோ அதே சுமைகளைத்தான் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவர்களும் சுமந்து கொண்டிருக்கிறார் என அருமை தோழர் ரவிக்குமார் அவர்கள் இங்கே சொன்னார்கள். அருமை நண்பர்களே, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு இன்று அரசமைப்பு சாசனத்தால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், செண்பகம் துரைராஜன் வழக்கு என்கிற அடிப்படையில் சென்னை மருத்துவக் கல்லூரியில பார்ப்பன சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டதனுடைய விளைவாக ஒரு வழக்கு நீதிமன்றத்திற்கு வருகிறது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் சாதியின் பெயரால் இனத்தின் பெயரால் யாரையும் பாகுபாடுபடுத்தக்கூடாது, எனவே பார்ப்பனர் என்பதற்காக இவருக்கு இடம் மறுக்கப்பட்டிருந்தால் அது சரியல்ல என்கிற அடிப்படையில் இடஒதுக்கீட்டை, பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்தது. அதை எதிர்த்து பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் தமிழ்நாட்டிலே போராட்டத்தை நடத்தினார். இந்த போராட்ட செய்தி பெருந்தலைவர் காமராஜர் மூலமாக, கொஞ்சம் நிப்பாட்டுங்க கொஞ்சம் தம்பி, பெருந்தலைவர் காமராஜர் மூலமாக பாரத பிரதமர் நேருவினுடைய கவனத்திற்கு வருகிறது. பாரத பிரதமர் நேருவினுடைய நிலைப்பாடு என்னவாக இருந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே தான் முதல் தேர்தல். பாராளுமன்றத்திற்கு இந்தியாவிலே தேர்தலே நடத்தப்படவில்லை. எனவே அரசமைப்பு சாசனத்தில் திருத்தத்தை கொண்டு வர முடியாது என்பதுதான் பண்டித ஜவஹர்லால் நேருவின் நிலைப்பாடாக இருந்தது. பிரச்சனையை கேள்விப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தரப்பட்ட இடஒதுக்கீட்டை ரத்து செய்து விட்டதா சென்னை உயர்நீதிமன்றம், கொண்டு வாருங்கள் அந்த பிரச்சனை என்று சொல்லி நாடாளுமன்றத்திலே பிற்படுத்தப்பட்ட மக்களின் இடஒதுக்கீடு அரசமைப்பு சாசனத்தில் ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது, அது எந்தெந்த இடங்களில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்பதை விளக்கி சொல்லுகிற ஒரு விளக்க திருத்தத்தை அரசமைப்பு சாசனம் பதினான்கின் கீழே கொண்டு வந்து சேர்த்தார். அதுதான் இன்று பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீட்டை சாத்தியப்படுத்தி இருக்கிறது. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை சாத்தியப்படுத்தி இருக்கிற அரசமைப்பு சாசனத்தின் முதல் சட்ட திருத்தத்தை பாராளுமன்றத்திலே முன்மொழிந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அதற்கு எதிராக சொல்லப்பட்ட எல்லா வாதங்களுக்கும் பதில் தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். பிற்படுத்தப்பட்ட மக்களின் இடஒதுக்கீட்டிற்கான சட்ட திருத்தத்தை நிறைவேற்றி அதிலே அந்த சட்ட மசோதாவிலே கையெழுத்திட்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர் என்பதை தமிழ் சமூகத்திற்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.